மகளூர் ராஜன் 45 நாளாக முள்ளந்தண்டு டிஸ்க் விலகினபடியாக வலது கால் கடுப்பு.
திரும்ப. சரி தகப்பனே, வலது கால் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இந்த முள்ளந்தண்டை பார்த்து, எந்த முள்ளந்தண்டு எந்த இடத்துல விலகினதோ இப்பொழுது அவைகள் அசைந்து, இந்த முள்ளந்தண்டு இப்பொழுது அசைவதாக அசைகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கர்த்தாவே, உம்முடைய விரல் அந்த முள்ளந்தண்டை அசைப்பதாக. I command the vertebra to move. உன் ஸ்தானத்துக்கு இப்பொழுது திரும்பு. பாதிக்கப்பட்ட நரம்புகள், தசைகள், சவ்வுகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது குணப்படுவதாக. I command in Jesus' name now. I command every pain to leave. எல்லா வலியும் இப்பொழுது நீங்குவதாக. வலது காலிலே இதனாலே உண்டானதான தாக்கம் எல்லாம் நீங்கி போகிறது. லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு சும்மா நடந்தா தெரியுமா? குனிஞ்சு குனிஞ்சு பாருங்க, பயப்படாம குனிங்க. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்தில் லீவ். குனிஞ்சு பாருங்க, பயப்பட வேணாம். இயேசுவின் நாமத்தில். ஆ சரி, முதல் இப்படி செய்ய மாட்டேன்.
குறைஞ்சிருக்குது. இல்லை சார், இல்லை அப்படி செய்ய.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சு அது முள் சரியான இடத்துக்கு வந்துட்டா சரி. God bless you.